ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெருங்கருணை அருட்பெரும்
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. சரவண ஜோதியே நமோ நம. முருகாசரணம். இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்குமா? பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக தக்காளி சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, உருளைக்கிழங்கு பொரியல் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் கார்த்திகேயன் ஐயா, டாக்டர் அனிதாம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் கார்த்திகேயன் சார் அவசர சிகிச்சை பிரிவு திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, மணிவண்ணன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், Technical Officer திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் அரவிந்த் விக்ரம் காயத்ரி தம்பதியர்கள், அவங்க அப்பா கோவிந்தசாமி அரவிந்த் விக்ரம் காயத்ரி தம்பதியர்கள், கோவிந்தசாமி ஐயா குடும்பத்தார்கள் சென்னை மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி, அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசனை கொலம்பஸ்ல. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், மேற்கொண்ட வெற்றி அடையணும், குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்கம்மா. முருகா.
அவர் தான் வந்தார்.
இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு அரவிந்த் விக்ரம் காயத்ரி தம்பதிகள், அப்பா கோவிந்தசாமி மற்றும் டாக்டர் கார் டாக்டர் கார்த்திகேயன் ஐயா டாக்டர் கார்த்திகேயன் ஐயா டாக்டர் அனிதாம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் கார்த்திகேயன் சார் மயக்கவியல் திருநெல் டாக்டர் கார்த்திகேயன் சார் அவசர சிகிச்சை பிரிவு திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் மணிவண்ணன் ஐயா குடும்பத்தார்கள், டெக்னிக்கல் ஆபீசர் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கரைப்பட்டி, அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசனை கொலம்பஸ்ல. என்னப்பா இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், உங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும், குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. ஓம் அகத்தீசாய நம.
பொரியல் இருக்கு, ஊறுகாய் இருக்குமா, மூலிகை கஞ்சி வாங்கிக்கோங்க.
பாத்திரத்தை திறக்க சொல்லு.
எடுங்க, பையன் தூக்கி வைங்க, கடை கடனே.